வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் andal பிராட்டியார் இயற்றிய திருப்பாவை பாடல் இருபத்தி ஆறு. andal பிராட்டியார் தமது இருபத்தி ஆறாம் பாடலில் உலகம் முழுமைக்கும் அழிவு ஏற்படும் ஊழிக்காலத்திலும் திருமால் குழந்தை வடிவில் ஆலிலை மேல் யோக நித்திரை செய்பவர் என்பதை இங்கே எடுத்து காட்டுகின்றார். அழியாத பரம்பொருளாகிய உன்னை போற்றிப் பாடுவதற்கு நாங்கள் நோன்பு நோக்கின்றோம். அதற்கு தேவையானவற்றை நீ எங்களுக்கு அருள வேண்டும். பாரத போரில் பகவான் சங்கு ஊதிய போது பகைவர்கள் நடுக்கம் கொண்டனர். அத்தகைய சங்குகள் எங்களுக்கு வேண்டும் என்று அவர்கள் கேட்பதாக andal எடுத்துக்காட்டுகின்றார். பாவை நோன்பின் போது அத்தகைய சங்கை ஊதிச் சென்றால் தீயவர்கள் நடுங்குவார்கள் என்பது உட்கருத்தாகும். சங்கும் முழங்குவது என்பது வெற்றியை குறிப்பதாகும். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் வெற்றி பெற வேண்டும் என்கிற அருள் உள்ளத்தில் andal இந்த பாசுரத்தை அருளியிருக்கின்றார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். பாடல் இருபத்தி ஆறு. யோக நித்திரை கொண்டவனே விதானம் தந்தருள்க என்கிற ரீதியில் பாடலை அமைத்துள்ளார். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இலையாய் அருளேலோ ரெம்பாவாய் என்று பாடுகின்றார். இந்த பாடலின் பொருள் என்ன தெரியுமா? நீலமணி போன்ற நிறமுடைய திருமாலே, ஊழிக்காலத்தில் சிறு குழந்தையாய் ஆலிலை மேல் யோக நித்திரை செய்தவனே, பெரியோர்களின் மார்கழி நீராட்டத்திற்கு தேவைப்படுவது என்ன என்று நீ கேட்பாயேயானால் சொல்கின்றேன். நீ பாரத போரிலே பாஞ்சசன்னியத்தை ஊதிய போது உலகங்கள் நடுங்கின. அது போன்ற சங்குகளும் மிகவும் பெரிய பறைகளும் பல்லாண்டு பாடுவோரும் வேண்டும். அழகிய விளக்குகள் தொலைவில் இருப்பவர்களுக்கும் தெரியும்படி பிடிக்கும் கொடியும் குளிக்கப் போகும்போது தலையில் பனி விழாமல் தடுக்க விதானமும் தந்தருள வேண்டும். இந்த பொருளில் இந்த பாசுரத்தை andal பிராட்டியார் அமைத்துள்ளார். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். என்னுடைய இந்த Universe Voice Tamil சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.